FTP Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சே.
சீமானோட பெரிய மெரிட் என்னன்னா, அவர் வந்து 4 தேர்தலாக திமுகவுடன் அதிமுக கூட்டணி வைக்காம நின்னுக்காரு. அதே மாதிரி தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லைன்ற நிலைப்பாட்டில் இருக்கார். அப்படி இருக்கும்போது பாஜகன்ற ஒரு தேசிய கட்சி அங்க என்டிஏல போய் சேரும்போது அவரோட கிரெடிபிலிட்டி அஃபெக்ட் ஆகும்ல?
சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா நிதிஷ்குமார் மாதிரி பண்ணுனா சீமான் அதிர்ஷ்ட வாய்ப்பு உள்ளவர், கடவுள் அருள் உள்ளவர். அதுதான் சீமானுக்கு அதிர்ஷ்டம். எவன் நினைச்சும் அதை தடுக்க முடியாது. அதுலதான் சீமான் ஓடிட்டு இருக்கிறாரு. 30 சீட்ல மட்டும் முதல்ல போட்டிருப்பாருன்னா அவர் ஆளாயிருப்பாரா? ஏதோ ஒரு கூட்டணியில போய் ஒரு எம்எல்ஏ ஆகி பெஞ்சு தட்டிட்டு இருப்பாரு.
நிச்சயம்.
214லயும் கஷ்டப்பட்டு போட்டனால தான் ஒரு ஆளு. இன்னைக்கு பெரிய நடிகர் விஜய் அவருக்கே 234 போடுவேன்னு சொல்லதுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை, முதுகெலும்பு இல்லை. என்னைக்கு தான் வரப்போகுது? 6 மாசம் கழிச்சாது அந்த தெம்பு திராணி முதுகெலும்பு வருமானு பார்ப்போம். இன்னும் சொல்லலையா அவரு? சீமான் அன்னைக்கு நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு துணிச்சலா 214 போட்டார.
ம்
சோ அதுதான் சீமானுக்கு பலம். அந்த மாற்றுன்னு வாராரு. மாற்றுன்னு இருக்கிறவரை விஜய் ஒரு 30 சீட்டு வாங்கிக்கிட்டு சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொன்னாலும் சீமானுக்கு ஒரு பலம் தான். விஜய்க்கு பிரச்சார பலம் கிடைக்கும். விஜய் எடப்பாடி கூட போயிட்டாருன்னு போங்க. இது சூர்யா வந்து ஒரு 20-25 சீட்டு வாங்கிட்டோம்னாலும் சீமானுக்கு அது பலம் தான்.
ம்
பல ஆப்ஷன்ஸ் சீமானுக்கு இருக்குது. சிவகார்த்திகேயன் வந்து அரசியல் ரீதியா இல்ல, ஒரு நட்பு ரீதியா ஒரு அன்போட ஒரு அண்ணன்னு வந்து பார்த்துட்டு போனாரு. ஸோ இதுல அரசியல் விரும்பக்கூடிய இன்னொரு நடிகர் ராகவா லாரன்ஸ் கூட சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அந்த சீமான் ப்ரொஜெக்ஷன் எப்படி வரும் என்ன வரும்னு சொல்ல முடியாது.
ம்
He has the grace of God, God's grace உள்ளவர்.
ம்
அது என்ன ரூபத்துல வருங்கிறது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ம்
அந்த இடத்துல நான் பார்க்கறது அவரு மோடி வந்து அவர் முக்கியமான ஒரு 29க்குன்னு சீமான கணிக்கிறார்.
ம்
அதனால அந்த புள்ளியில டெல்லியில இருக்கும்போது பாஜக ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமுக்குள்ள ஐயா ராஜகோபாலன் பேசியிருப்பாரு. மோடி சைட்ல அப்படி ஒரு எண்ண ஓட்டங்கள் இருக்கலாம்.
ம் பட் ஆனால் அந்த ஐடியா ஃபர்ஸ்ட் இங்கே நீங்கள் தான் கொடுத்தீங்க.
நான் தான் கொடுத்தேன், சந்தேகம் இல்லையே.
ம்
நான் மோடிக்கு எது லாபம்னு தானே கொடுக்குறேன். நான் ஏன் விஜய முதுகெலும்பு இல்லை, கோழை 214 படகு வக்கு இல்லை, இது உதயநிதி ஸ்டாலின் பூனி நக்கல் அடிச்சு 214 ஆள் இல்லைன்னு சிரிச்சு அப்படி கமாண்ட் அடிச்சுட்டு இருக்காருங்கிற தகவல்லாம் வரதை ஏன் ஓப்பனுக்கு சொல்றேன். அவர் போடணும்னு நினைக்கிறேன்.
ம்
விஜய் போட்டு ஒரு 4% ஓட்டு விஜய் எடுத்தாலும் நாளைக்கு அது மோடிக்கு வரும்னு ஆசைப்படுறேன். வெளிப்படையாக தான் நான் எதையும் சொல்லக்கூடியவன்.
இல்லை போடுறாங்க.
அந்த வகையில சீமானுக்கு 8% 8% வாக்கு ஜம்ப் ஆகும் சட்டமன்றத்திலையும். நான் மறுக்க வரல.
இல்லை, தனிச்சு நின்னா ஜம்ப் ஆகும் சார், அது நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு அணியோடு நிற்கும் போது 8% முதல்ல டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்றத கேள்வி.
ஆயிரம் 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 அது பிரச்சனை இல்லை. 8%ம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுலாம் அந்த 8%ல 0.5% கூட இருக்காது. ஆனா அவன் சொல்லுவான் கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் வந்து சீமானுக்கு அந்த ஓட்டு இல்லப்பா, அது உன் ஓட்டு இல்லப்பா சீமான்ட்ட இருக்குது.
ஒன்றும் இல்லை. இப்போ
நீ சீமான் மேல சிம்பதியா இருப்ப, அது வேற. நீ எடப்பாடி இங்க பிழைக்கணும்னு இருப்ப. ஆனா நீ ஓட்டு போடுறது ஸ்டாலின் காங்கிரஸுக்கு தானே. உனக்கு என்ன 3 ஓட்டா 4 ஓட்டா இருக்கு? கிறிஸ்தவனுக்கும் முஸ்லீமுக்கும் ஒரு ஓட்டு தான் இருக்கு. அந்த ஒரு ஓட்டை திமுக காங்கிரஸுக்கு போட்டுட்டு இருக்கான், கம்யூனிஸ்டுக்கு போட்டுட்டு இருக்கான், அந்த அணிக்கு போடுறாங்க.
ம்
போட்டுக்கிட்டு அவன் எல்லா இடத்துக்கும் பேசுவான். இதுதான் அவன் style. Minorities are always vigilant and alert everywhere.
ம் ம்
அது கிறிஸ்டின் முஸ்லீம் ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸோட விஜிலன்ஸ் அண்ட் அலர்ட்டுக்கு அளவே கிடையாது. இப்ப என்ன வந்து நான் பல முறை சொல்லிட்டேன், அந்த மிதுன் பழனிசாமியும் அந்த மதுரை மகாத்மாகிட்டையும் ஃபுல் வீடியோ போடுறா மதுரை மகாத்மா போட சொல்றா ஆளுகிட்டன்னு பல முறை சொல்லியாச்சு. ஃபுல் வீடியோ போடுறதுக்கு தெம்பு இல்லை, தெளிவில்லை. நான் வந்து தெளிவா சொல்றேன், நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு சொல்லும் போது அடிமையா இருந்தவர் தானே மிதுன் பழனிசாமிக்கு அப்பா எடப்பாடி பழனிசாமின்னு. இதுக்கு எனக்கு எதிராக பதிவு போடுறவன் கவுண்டர் அல்ல, கிறிஸ்தவ நாடார். அப்ப எவ்வளவுக்குள்ள கவுண்டர் இதுக்கு பதில் போட்டா எனக்கு நியாயம். பார்த்தா எல்லாம் பார்த்தா கிறிஸ்தவ நாடார்கள் பொறுக்க மாட்டேங்கிறான். அப்ப அவன் என்ன பாக்குறான், என்ன இவன் RSS காரன், தாழ்லிங்க நாடார் ஆளு, இவனை வெள்ளாள கவுண்டருங்கிற ரூபத்துல வந்து என்ன அட்டாக் பண்றான்.
ம் சரி, அப்பனா
அப்ப நான் ஏன் சொல்றேன்னா, minorities are always vigilant and alert. But அவங்களுக்கு ஒரு ஓட்டு தான் இருக்கு. ஒரு ஓட்டு விஜய்க்கு, ஒரு ஓட்டு சீமானுக்கு, ஒரு ஓட்டு எடப்பாடிக்கு, அண்ணாமலையை தவிர 4 ஓட்டா அவங்களுக்கு போட ஆள் இருக்கு. ஒரே ஓட்டு தான் இருக்கு. அந்த ஓட்டை திமுக காங்கிரஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல நாம் தமிழர் விஜய் மைக் போட்டு ஆதரிச்சும் ரொம்ப கீழே போனதே ஆதாரம்.
சரி சார், ஓகே. இப்போ நீங்கள் சொல்ற சீமானோட ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும், சீமான் சிஎம்னு சொன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்றீங்க. பாஜக அதாவது என்டிஏ எடுத்த இந்த 23% ஓட்டு அது டிரான்ஸ்ஃபர் ஆகுமா?
வேற எங்க போகும் அது?
திமுக எதிர்ப்புல அதிமுக போகும்.
எடப்பாடி வந்து வன்னியர் தவிர எல்லா மத்தியிலும் எடப்பாடி காலி ஆயிடுவாரு. திமுக எதிர்ப்புங்கிறது இந்த அன்னைக்கு தான் கிடைக்கும். எடப்பாடி வன்னியர் தவிர எல்லாத்துட்டையும் காலி ஆயிடுவாரு, கொங்கு வேளாட்டையும் காலி ஆயிடுவாரு. நான் கரெக்டா பேசக்கூடியவன். சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சிதம்பரம் அண்டு நாமக்கல், இங்க வந்து திமுகவோட பெரிய கட்சி அதிமுக. எடப்பாடி ஐயா பெரிய ஆளு. ஸ்டாலினே பனைமரத்து ராஜேந்திரனை வன்னியர் ஓட்டுக்களை எடப்பாடி கிட்ட இழந்ததுக்காக பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை மந்திரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5% வாக்குகளை வன்னியர் பெல்ட்டுக்குள்ள ஸ்டாலின் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலோட இழந்திருக்காரு. காரணம் வன்னியர்கள் 10.5க்காக எடப்பாடி பழனிசாமிக்கு நின்னதுதான். ஆனா கொங்கு பெல்ட்ல ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜில 5% ஓட்டு கொங்கு வேளாளர்களை மைனஸ் பண்ணி ஏறி இருக்கிறாரு. அண்ணாமலை எங்கேயோ போயிருக்காரு, அது வேற, மோடி பிளஸ் அண்ணாமலை. அப்போ நீங்க ஸ்டாலினே இந்த கணக்குக்குள்ள வந்து செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வந்தா அமைச்சர் பதவியை கொடுத்துருவாரு உடனே.
ம்
அதே மாதிரி பனைமரத்து ராஜேந்திரனை வன்னியர் ஓட்டு ராமதாஸுக்கு பயந்து இல்ல, எடப்பாடிக்கு பயந்து.
ம்
இங்க வந்து கொங்கு வேளாளர்கள் எடப்பாடியை விட்டுட்டு செந்தில் பாலாஜி சிம்பதியில 5% வந்திருக்காங்கிறனால அதை ரிவார்ட் பண்ணிடுவாரு.
ம்
ஏற்கனவே உள்ளாட்சியர்ல செந்தில் பாலாஜி தான் அங்க பவர்ஃபுல்லா பண்ணி எடப்பாடியை மைனஸ் பண்ணாப்புல. இங்க நெகிரு பண்ணாப்புல. நெகிரு பண்ணினாலும் இந்த பெல்ட்டுக்குள்ள உள்ளாட்சி தேர்தலோட அந்த எஃபெக்ட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகல. வன்னியர் ஓட்டு ராமதாஸை விட்டுக்கிட்டு எடப்பாடிகிட்ட போயிட்டு சேலத்துல 9% ஓட்டு ராமதாஸ் எடுத்திருக்கிறாரு. எடப்பாடிக்கு தெரியும், ஸ்டாலினுக்கு தெரியும் அதுல எவ்வளவு நான் வன்னியர் ஓட்டுன்னு. நான் வன்னியர் ஓட்டு அதிகம்.
ம்.
இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து தான் எடப்பாடி கிட்ட வன்னியர் இருப்பாங்கன்னு. பட் எடப்பாடி கிட்ட நாடார் சுத்தமா நிற்க மாட்டாங்க. ஜெயலலிதா சொன்னதை ஏன் இன்னைக்கு சொல்றதுக்கு எடப்பாடிக்கு நான் கூசுது, தீயில மீச்ச மாதிரி எரியிறாரு. இதுக்கு பின்னோட்டம் போடுறது ஒரு கவுண்டம் போட்டா நான் ஏத்துக்குவேன். கிறிஸ்தவ நாடார் வந்து பொறிக்க முடியாம போடுறான்.
ஆமா சார்.
அப்ப அவன் வந்து RSS எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு தான் ஒரே புள்ளியில இருக்கிறான்.
அப்பனா நாளைக்கு சீமான் இந்த என்டிஏ சேர்ந்தாலும் அந்த கிறிஸ்தவ நாடார்கள் சீமானை எதிர்க்க செய்வாங்க.
இந்த ஆதரிக்க இல்லையா 90% கனிமொழிக்கெல்லாம் போட்டிருக்கான்.
ஸோ
கன்னியாகுமரியில தானே சீமான் ஓட்டு கீழே போயிருக்காரு.
அந்த ஜாதிய ஒற்றுமையை விட வெறுப்பு ஆர்எஸ்எஸ் வெறுப்பு பெருசு.
RSS எனிமிட்டில தான் அவங்க இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்றேன், இந்த நாடார்கள் வந்து எங்க ஐயா தாணுலிங்க நாடார் சுத்த வீரர், பயமறியா பச்சை தமிழர், சான்றோர்குல சத்திரியர், தெய்வீக திருமகன் ஐயா தாணுலிங்க நாடார் கொடுத்த தன்னம்பிக்கையிலும் துணிச்சல்லையும் இன்னைக்கு வந்து MBBSல 6% இடம் வர்றான். இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார்கள் வந்து ஃபாதர் ஜெகத் கஸ்பார், ஜார்ஜ் பொன்னையா, தென் இவர் எம்ஜி தேவசகாயம் போன்ற சேலை கட்டாத ஜாதி, ஜாக்கெட் போடாத ஜாதி, ஜட்டி போடாத ஜாதின்னு பிரிட்டிஷ்காரன் சொல்றதெல்லாம் சொல்லி மன வலிமை இழந்து 1.5% போயிட்டான். அப்போ அன்னைக்கு கிறிஸ்டின் நாடார்கள் வந்து பிசியில வரும்போது எனக்கே தெரிஞ்ச என் சொந்தக்காரன் கிறிஸ்டின் நாடாரெல்லாம் என்ன சொன்னான்னா, நாம எஃப்சிஎஃப்சின்னு படித்தோம், பிசியில வந்ததும் பிசியில இன்னைக்கு நமக்கு தான் மெஜாரிட்டி வந்துன்னு சொன்னான். 80ல உள்ள டேட்டா படி பார்த்தா கொங்கு வேளாளர்களோட தகுதி திறமையில ஒட்டுமொத்த நாடார்கள் மேல இருந்தாங்க. இந்த கலசம் எழுதின அந்த சமூக நீதி மலர் அந்த கலசம்னு ஆனைமுத்துட்டு இருந்ததுல டேட்டா தெளிவா கொடுத்திருக்கிறாரு அம்பாசகர் கமிஷன் ரிப்போர்ட் எல்லாம். அது கால்நடைத்துறை அந்த வெட்டினரி டாக்டர்ஸ் தவிர டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், அட்வொகேட் மூணுலேயும் வந்து தகுதி திறமையில நாடார்கள் வந்து கொங்கு வேளாளரோட 80களில் ரெண்டு பேருமே பிசி தான் மேல இருந்தான். ஆனா இன்னைக்கு கொங்கு வேளாளர் மேல போயிட்டான், நாடார் கீழே வந்துட்டான்னா கிறிஸ்தவ நாடார்கள் மன வலிமையும் தன்னம்பிக்கையும் இழந்துட்டாப்புல. அப்போ அவங்க மன வலிமை தன்னம்பிக்கை இல்லாம அப்படியே வந்து அவங்க பாஜக எதிர்ப்புங்கிறதுல இலவச ஓட்டாதான் அவங்க போட்டுட்டு இருக்காதான் அவங்க ஸ்டைல். அதைத்தான் நான் ஆதாரத்தோட கிண்டல் அடிச்சு பண்றேன். எனக்கு எதிராக அந்த ரெட்டி ஈகிள் அந்த தம்பி இப்போ சந்திச்சுட்டான், புரிஞ்சுக்கிட்டான் அந்த தம்பி. அவன் வந்து ஃபுல்லா எனக்கு எதிராட்டே பண்ணிட்டு இருப்பான். இதே மாதிரி அந்த அந்த தம்பி அநாகரிகமா பண்ண மாட்டான். அநாகரிகமா பண்ணக்கூடியவங்களும் இந்த தரப்பு தான் இருக்குது.
சரி, ஓகே. இப்போ சீமான் வந்து என்டிஏ கூட்டணியில் சேர்வதற்கு அவருக்கு என்ன தயக்கம், என்னென்ன பாயிண்ட்ஸ்ல அவர் ஹெசிடேட் பண்றாரு?
Sir, when the bridge arrives, he will cross it.
அந்த பிரிட்ஜஸ் அரைவ்ட் இல்ல. இப்போ கூட அவரே சொல்றாரு மோடிக்கு சீமான்னா இஷ்டம்னு சொல்லி அவரே சொல்றாரு. அவர் டெல்லி இந்த அமித்ஷா வந்து பார்த்தாங்கன்ற மாதிரி.
தெரியுது இல்ல அவருக்கு? நான் சொன்னா நம்ப மாட்டான். இவன் நாடாரு நாடாரு சொல்றான், ஜாதியில சொல்றான், மாமா ராஜகோபாலே சொல்றாருல மோடிக்கு சீமானா பிடிக்கும்னு.
இல்ல சீமானே சொல்றாரு மோடிக்கு சீமான்
சீமானு சொல்லியிருந்தார், தெரியுது அவருக்கே தெரியுது.
சீமான் அவரே சொல்லிக்காரு டெல்லி எந்த எமிசரிஸ் மீட் பண்ணாத
சார் சார் ஒரு நிலைமை, ஒரு சூழல்
இப்போ கூட இந்த கோயம்புத்தூர்ல விழால Annamalai Seeman
sir, there are so many slips but in the cups and lips. இது மெட்டீரியலைஸ் ஆகலைன்னு வைங்க, கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டா அவர் சீமான் எதிர்பார்க்காரு, அவருக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, அதுல பாதிப்பு வரும்னு அவர் நினைப்பார்ல. நம்ம அப்போ ஒரு விஷயத்தை அவருக்கு ஆங்கிள் இருந்து பார்க்கணும்ல, ரவீந்திரன் துரைசாமி ஆங்கிள் இருந்து மோடி ஃபார் PM 2029 மட்டும் பார்க்க முடியாதுல்ல.
அதுதாங்க அப்பன்னா அவர் வந்து
நான் வெளிப்படையா ஓப்பனா சொல்லிடுறேன், எனக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. நான் எனக்கு எதிராக மோடி கிட்ட வந்து பிஎம் ஆபீஸ்ல எக்கச்சக்கமா பெட்டிஷன் போட்டிருக்கான். என்ன பெட்டிஷன்னா, விஜயும் சீமானையும் சேர்த்து வச்சதே நான் தானே பெட்டிஷன் போட்டிருக்கானுங்க. ஆச்சரியமா இருக்கா உங்களுக்கு? நான் விஜயை கடுமையா பெற்ற கிரிட்டிக்கா இருக்கேன் விஜய்க்கு. நீங்க இன்னும் 214 நிக்கமா நிக்கன்னு சொல்லதுக்கு முடியல, அதுக்குள்ள துணிச்சல் உங்களுக்கு இல்ல. எடப்பாடி கிட்ட போய் பேரம் பேசி இது ஜம்பிங் பொலிட்டிக்ஸ் பண்ணிடுவீங்களோன்னு எனக்கு உங்க மேல அச்சமா இருக்குது, சந்தர்ப்பவாத அரசியல் பண்ணிடுவீங்களோங்கிற அச்சமா இருக்குன்னு விஜய் மேல நான் மக்கள் மத்தியில விஜய் நம்ப முடியாது, எடப்பாடி கிட்ட போய் சேர்ந்துருவாரு, தனிச்சு நிற்க மாட்டாருன்னு சொல்றேன். நீ அதை ஜான் ஆரோக்கியசாமி சில ஆட்களை வச்சு அதை முறியடிக்கிற வேலையை செய்தாலும் கூட என்னைக்கு விஜய் என்ன முடிவெடுக்காரோ அப்பதான் தெரியும். ஆனா 214 விஜய் நிற்கணும்னு நான் ஆசைப்படுற காரணம் என்னன்னா, விஜய் என்ன ஓட்டு எடுத்தாலும் நாளைக்கு 2029 மோடி கிட்ட வருங்கிறனால தான் விஜய் இதுல இது பண்றேன். டெல்லி ரிப்போர்ட்லயும் விஜய்க்கு அப்படிதான் நான் கொடுத்துருக்கிறேன். ஜி கார்னர்ல திருச்சியில வந்து உண்மையிலே அவருக்கு நெருக்கடி இருக்கு ஆளுங்கட்சியாளன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ரயில்வே இடத்தை வந்து மாநாட்டு கொடுக்க தயாருங்கிறது நான் பல இதுலயும் சொல்லிட்டேன். ஸோ நான் தெளிவா இருக்கிறேன் எனக்கு. பட் சீமான் என் சகோதரர் தான், என் கருத்து வேற அவர் கருத்து வேறன்னு சொல்லும்போது அவர் அவருக்கு நன்மையா அதே பார்க்கலாம் இல்லையா? நான் ஏன் மனச்சாட்சிப்படி அப்படி வந்தா அவர் ஜம்பிங் ஆகி கடவுளெல்லாம் அதிர்ஷ்டத்துல சீஃப் மினிஸ்டர் ஆக ஆசை அவருக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற எண்ணத்துல தான் சொல்றேன். மோடிக்கும் அது எப்படி போனாலும் தோத்தாலும் மோடிக்கு அது லாபமாகும், ஜெயித்தா இவருக்கு ஜாக்பாட் ஆட்டம் இருக்குன்னு தான் நான் என் கருத்தை சொல்றேன். அதுல நான் ஒளிச்சு மறைச்சு எங்கேயும் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே சொல்றேன், அந்த பழமொழி தான், குஜராத் பழமொழி தான். சிங்கம் எங்கேயாவது மறைஞ்சிருந்து சண்டை போடுறத பார்த்திருக்கிறாடா, நரி எங்கேயாவது நேருக்கு நேர் சண்டை போடுறத பார்த்திருக்கிறான்னா எதுனாலும் இதான் என் நோக்கம்னு சொல்லிட்டு தெளிவா தான் சொல்றேன். பட் அவருக்குன்னு பொலிட்டிக்ஸ் இருக்குது. இது cups and lips, there are so many slips between the cups and லிப்ஸ்னு அது நடைபெறலைன்னா சீமான் ஆசைப்பட்டாரு, ஆனா அவர் நடக்கல. கிறிஸ்தவ முஸ்லிம்கள் வந்து சீமானை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நம்பிக்கை அவருக்கு கிடைக்குன்னு போறாரு. அந்த நம்பிக்கை தான் தனக்கு பலன் அவர் போகணும்னு சொல்லும்போது நம்ம அதை திரும்ப திரும்ப பேசி பண்றது நியாயமா இருக்காதுதான் விட்டேன். நான் கொடுத்துட்டேன். அங்க அவங்க அதை ஒர்க் அவுட் பண்றாங்க, அவங்க முயற்சி பண்றாங்க. ஏன்னா மோடிக்கு தெரியும் ரவீந்திரன் துரைசாமி எது சொன்னாலும் தன் நன்மைக்கு தான் சொல்லுவாங்கிறத மோடிக்கு 100% தெரியும். அதனால நீ நான் சீமானையும் விஜயும் சேர்த்து வச்சேன்னு பெட்டிஷன் போடு, என்ன பெட்டிஷன் வேணாலும் போட்டு தொலைங்கப்பா, நீங்க எந்த சைடு இருந்தாலும் போடுங்க, என்ன ரூபத்திலையும் போடுங்க, அது மோடிக்கிட்ட என்ன ஒண்ணும் செய்யாது. மோடிக்கு நான் மோடிக்கு விசுவாசமானவனு மோடிக்கு தெரியும்.
சரி சார், பார்ப்போம் அடுத்த கட்டம் இந்த கூட்டணி முயற்சிகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். வேற டாபிக்ல டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.
நன்றி.